என் பேர் ஜெகநாதன் சார். நான் தென்னம்பாளையம், திருப்பூர். இந்த சபை நடக்காதீங்க, அதனால நான் பேசுறது ஏதாவது தவறாக இருந்தால் மன்னிச்சுங்க. இப்போது கார்ல் மார்க்ஸ் வந்து இந்த சமுதாயத்தை பார்க்குறதே வர்க்க போராட்ட வரலாறு தான் பார்க்குறாரு. ஆள்வோர் அடிமைகள், சுரண்டுவோர் சுரண்டப்படுவோர், இந்த மாதிரி பார்க்குறாரு. அவன் வந்து கடவுளுங்கிறதே வந்து கடவுள் மதம் அப்படிங்கிற சப்ஜெக்ட் எல்லாமே வந்து தன்னை நம்மளை வந்து இப்போ ஐயா சொன்ன மாதிரி ஏமாத்துறான் ஆள்வோர். அந்த ஆள்வோர் வந்து அடிமைகளை ஏமாத்துறதுக்காக திணிக்கப்பட்ட மக்கள் மேல், அதாவது அடிமைகள் மேல் திணிக்கப்பட்ட ஒரு கருத்து தான் கடவுள் அப்படிங்கிறார். அது கடவுள் ஆன்மீகம்ங்கிறதே ஒரு கருத்து முதல் வாதம், அது ஒரு பொருளே அல்ல அப்படிங்கிறார். ஆகவே கடவுள் நம்பிக்கை என்பதே வெறும் கருத்து தான், பிசிக்கலாக கடவுள் என்பதே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றார். அதை அடிப்படையில் தான் லெனின் வந்து கடவுள் மதம் என்பது மக்களை மயக்கும் அபின் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அவங்க சொல்றதில் வந்து எனக்கு கொஞ்சம் உடன்பாடு இருக்குது. எப்படின்னா, பாபர் மசூதி அது வந்து ஒரு கோயில் அயோத்தியில், அதை வந்து மத வெறியர்கள் இடிச்சாங்க. அதே மாதிரி ஆப்கானிஸ்தானத்தில் புத்த மத கோயில், புத்த மத சிலைகள், அதை வந்து மத வெறியர்கள் இடிச்சாங்க. அப்போ இதையெல்லாம் கடவுள் இருந்தால் ஏன் பார்த்துட்டு இருக்காரு? கடவுள் வந்து இருந்தாருன்னா அவங்களுக்கெல்லாம் தண்டனை ஏன் கொடுக்கல, எப்போ கொடுப்பார்? இது எனக்கு குழப்பங்க. இந்த கேள்விக்கு பதில் இல்லை.
அதாவது அவர் ஐயா என்ன கேட்கிறாருன்னா, காரல் மார்க்ஸ்ங்கிறவர் சொல்லியிருக்கிறாரு, கடவுள்னு பிசிக்கலா ஒன்றும் கிடையாது, அது ஒரு சும்மா கற்பனை, நம்மளா பண்ணிக்கிட்ட கற்பனை தானே தவிர கடவுள்னு ஒன்றும் கிடையாது, மனிதனா உண்டாக்கிட்ட கற்பனை தான் கடவுள் அப்படின்னு காரல் மார்க்ஸ் சொன்னதாக ஒரு தியரி ஐயா எடுத்து வச்சாங்க. அதுக்கு சான்றாக அவரே ஒன்று சொல்லிக்கிட்டாரு, கடவுள்னு நெசமா இருந்திருந்தா அயோத்தியில பாபர் மசூதி இடிச்சாங்க, அப்ப ஏன் கடவுள் தண்டிக்காம விட்டாரு? காப்பாற்ற வேண்டியதானே, இல்லாதனால தானே விட்டுட்டாரு அவரு. அதே மாதிரி புத்தர் சிலையை ஆப்கான்ல இடிச்சாங்க, அவர் புத்தர் வந்து காப்பாற்ற வேண்டியதானே அதை. அப்ப அயோத்தியில பள்ளிவாசல் இடிக்கும் போது வந்து காப்பாற்ற வரல, இதுல ஆப்கானிஸ்தான்ல புத்தரை உடைக்கும் போது காப்பாற்ற வரல, கடவுள் வரல. அதனால அது ஏன் வரல, எப்ப வருவாரு, அதான் அவருடைய கேள்வி. முதல்ல வந்து காரல் மார்க்ஸ் இருக்கார்ல, அவர் வந்து கடவுள்னு ஒண்ணு கிடையாது, அது கற்பனைன்றாரு. அதுக்கு என்ன ஆதாரத்தை அவர் முன் வச்சு அவர் சொன்னார்னு கேட்டா, அடிப்படையா இருந்தது அந்த பரிணாம வளர்ச்சிங்கிற ஒரு தியரி. அவர் எந்த தியரியினால கடவுள் இல்லைன்னு சொல்ல வந்தாருன்னு கேட்டா, மனிதன் வந்து படைக்கப்பட்டவன் இல்லை, அவன் வந்து பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில அப்படியே ஒண்ணு ஒண்ணா மாறிக்கிட்டே வந்து கடைசியா குரங்கா இருந்தது, குரங்கிலிருந்து மனிதன் நினைஞ்சிட்டான் வளர்ந்து வந்துட்டான் அப்படின்னு சொல்லி டார்வின் சொன்னார். அப்ப கடவுள் மனுஷன் படைக்கப்பட்டான்னு சொன்னா படைச்சவன் யாருன்னு கொஸ்டின் வந்துடும். படைக்கப்படவே இல்லைன்னு சொன்னா கடவுள் இல்லைன்னு சொல்லிவிடலாம். அவர் இந்த மனிதன் படைக்கப்பட்டவனே இல்லை, பரிணாம வளர்ச்சியில தானா உருவானவன் சொன்னதுனால அவர் இந்த கடவுள் இல்லைங்கிற கொள்கையை அடிச்சு சொன்னார். ஆனா இந்த 20ஆம் நூற்றாண்டுல இப்போதைய ஒரு 3 மாசத்துக்கு முந்தின கண்டுபிடிப்புல வந்து டார்வின் தியரியை உலகம் பொய்யாக்கிடுச்சு. சந்தேகத்திற்கு இடமில்லாத பொய் என்று இன்றைக்கு இந்த ஜீனோம் பத்தி ஆராய்ச்சி பண்ண பாத்தீங்களா? ஜீனோம்னு சொல்லி மனிதனுடைய அந்த உயிரணு மரபணுக்களை ஆய்வு பண்ணி அது எவ்வாறு அடுக்கி வைக்கப்பட்டிருக்குங்கிற டெஸ்ட் பண்ணிட்டு அவன் சொல்றான், எல்லா மனிதர்களுமே ஒரே ஒரு ஆப்பிரிக்க தாயிலிருந்து பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டான். டார்வினுடைய தத்துவப்படி எல்லாருக்குமே ஒரு தாய் கிடையாது. ஒரு காலகட்டத்தில் குரங்குகள் எப்படி மாறுது, நூத்துக்கணக்கான குரங்குகள்ல இருந்து அப்படி மனுஷன் பறந்துகிட்டே வர்றான். நூத்துக்கணக்கான குரங்குகள் மனுஷனா மாறின பிறகு அதுல இருந்து நூத்துக்கணக்கான முன்னோர்கள் அவனுடைய தத்துவப்படி வரும். இவன் என்ன செய்யறான், ஆராய்ச்சி பண்ணி ஒரே ஒரு ஆப்பிரிக்க தாய்க்கு தான் இது பிறந்திருக்கிறாங்க என்பதை இன்றைக்கு இந்த ஜீனோம் ஆராய்ச்சி நீங்க ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி வந்த இந்தியா டுடேல முழுமையா இந்த ஆய்வை எழுதியிருக்கிறான். Tamil ல வந்த இந்தியா டுடே நீங்க பாத்துக்கலாம். அதுல வந்து இந்த டார்வின் தத்துவம் 100% பொய்ங்கிறத, குரங்குல இருந்தெல்லாம் மனுஷன் வரல அப்படிங்கறத சந்தேகத்துக்கு இடம் இல்லாம இப்ப ப்ரூவ் பண்ண பிறகு காரல் மார்க்ஸ் தத்துவம் அடிபட்டு போயிடுச்சு. அது போக அன்னைக்கே காரல் மார்க்ஸ் கிட்ட கேட்டாங்க அவங்க அந்த சித்தாந்தத்தை சொல்லக்கூடியவர்கள்ட்ட, குரங்குல இருந்து மனுஷன் வர்றான்னு சொன்னா இப்ப ஏன் வர காணாம், இப்ப வந்துட்டு இருக்க வேண்டியதானே, எத்தனை வருஷங்களை கடந்த குரங்குகளுடைய தலைமுறை இருக்கத்தானே செய்யும். நேற்று அந்த ஊர்ல ஒரு குரங்கு மனுஷனாகி விட்டது, இதோ முந்தா நாள் இந்த ஊர்ல தஞ்சாவூர்ல இருந்த ஒரு குரங்கு அப்படி ஒண்ணு செய்தியை காணாம அதை முடிச்சு வச்சவன் யாரு? இனிமேல் குரங்கு மனுஷன் ஆகக்கூடாதுன்னு ஜட்ஜ்மெண்ட் பண்ணி நிப்பாட்டி வச்சவன் யாரு? அட குரங்கு தான் மனுஷனை மாறல, ஒரு கழுதை குதிரையா மாறி நாங்க பார்க்கல, ஒரு முயல் கழுதையா மாதிரி நாங்க பார்க்கல, ஒரு மீன் வந்து பூனையா மாதிரி நாங்க பார்க்கல, கேட்கல, உலகத்துல எங்கேயுமே செய்தி வரல. அப்ப பரிணாம வளர்ச்சிங்கிறது தான் அவர் சொன்னபடி ஒரு கற்பனை. கடவுளுங்கிறது ஒரு கற்பனை இல்ல. இந்த மைக்கை பார்த்துட்டு இதை படைச்சவன் ஒருத்தன் இருக்கான்னு நம்புனா அதுக்கு பேர் கற்பனை இல்ல. ஒரு அடிப்படை இல்லாம உளர்னா அதுக்கு பேர் தான் கற்பனை. டார்வின் தியரி தான் கற்பனைங்கிறது சந்தேகத்துக்கு இடம் இல்லாம இன்றைய நவீன உலகம் நிரூபிச்சிருச்சு. அவர் கேட்ட கேள்விக்கு வருவோம். அவர் என்ன முக்கியமா கேட்கிறாருன்னு கேட்டா, அதாவது கடவுள் இருந்தா பள்ளிவாசல் இடிக்கும் போது ஏன் பார்த்துக்கிட்டு இருந்தார்?
கடவுள் இருந்தா புத்தர் சிலையை தகர்க்கும் போது அந்த புத்தர் ஏன் வந்து ஒண்ணும் பண்ணல? இது அவருடைய கேள்வி. இஸ்லாமிய மார்க்கத்திலே வட்டத்திலிருந்து மட்டும் சொல்வதாக இருந்தால் அதுல இருந்து நான் சொல்ல முடியும். Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இந்த உலகத்தில் மனிதர்கள் செய்கிற தவறுகளுக்காக இந்த உலகத்தில் தண்டிக்கப்பட மாட்டார்கள். Islam சொல்லுது. நீங்க பள்ளிவாசலை இடிச்சதை பத்தி கேட்கறீங்க, கொலை செய்யறான், அப்பவும் ஒண்ணும் தண்டிக்கப்படல, நல்லா தான் இருக்கிறான். கொள்ளை அடிக்கிறான், அவன் நல்லா தான் இருக்கிறான். விபச்சார விடுதி நடத்துறான், நல்லா தான் இருக்கிறான். சாராயத்துல கலப்படம் பண்ணி 500 பேரை காலி பண்றான், அவன் நல்லா தான் இருக்கிறான். அவர்களை எல்லாம் கூட கடவுள் தண்டிக்கல. பள்ளிவாசல் இடிச்சவர்கள் மட்டுமில்ல, அதை விட பெரிய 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 தப்பு செய்யறவர்களை எல்லாம் இந்த உலகத்துல பாக்குறீங்க, யாரையுமே கடவுள் தண்டிக்கல. Islam இதுக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இது பரீட்சை யுகம். உனக்கு தரப்பட்டிருக்கிற 60 வயசு, 65 வயசு, 50 வயசு வாழ்க்கை வந்து பரீட்சை எழுதக்கூடிய களம். பரீட்சையில தப்பு பண்ணுனா வாத்தியார் திருத்த மாட்டார் உன்னைய. பரீட்சையில தப்பு பண்றீங்கன்னா ஏன்டா தப்பு எழுதுன்னு கேட்பாரா? பக்கத்துல வேடிக்கை தான் பார்த்துட்டு இருப்பாரே தவிர, அட இது தப்புடா மாத்தி எழுதுறான்னா அவர் வேலை போயிடும், திருத்த மாட்டார். அப்ப கடவுள் என்ன பண்றாருன்னு கேட்டா, இது நல்லது, இது கெட்டது, இதை செய்ய, இதை செய்யாதன்னு சொல்லிவிட்டு ஒழுங்கா நடந்தா உனக்கு அங்க பரிசு தருவேன், ஒழுங்கா நடக்கலன்னா அங்க உனக்கு தண்டனை தருவேன், இந்த உலகத்துல உன்னை வந்து அதுக்காக வேண்டி கஷ்டப்படுத்திட மாட்டேன் இப்படின்னு சொன்ன காரணத்தினாலதான் தண்டிக்கப்படல. Islam அப்படித்தான் சொல்லுது. எந்த தப்புக்கும் தண்டனை வாங்கலங்கிறேன். இன்னும் சொல்ல போனா கெட்டவன் தானங்க நல்லா இருக்கிறான். நீங்க நேர்மையா நடந்து பாருங்க, இந்த உலகத்துல நீங்க நல்லா இருக்க முடியாது. கவலை தான் படணும், கஷ்டம் தான் படணும். நீங்க கலப்படம் பண்ணி, ஊழல் பண்ணி, லஞ்சம் வாங்கி, ஏமாத்தி, பிராடு பண்ணி, கொள்ளையடிச்சா
வெங்கட்ராமன்.
என்னது பவர் ஆஃபா? எப்பா பவர் எது ஆஃப் பண்ணு. ஓவரா?
என் பேர் வெங்கட்ராமன், பெரிய தோட்டம். உங்க Islam மதத்தில் பெண்கள் வீட்டார்கிட்ட ஆண்கள் வீட்டார்கிட்ட வரதட்சணை வாங்கணும்னு ஒரு சட்டம் இருக்குதா? அல்லது இந்த சமூகத்தார்களை ஏற்படுத்திக்கிட்ட வழிமுறையா அப்படிங்கிறதா?
அதாவது பெண்கள்கிட்ட இருந்து ஆண்கள் வரதட்சணை வாங்கணும் அப்படின்னு உங்க மார்க்கத்துல சட்டம் இருக்குதா, அல்லது உங்க சமுதாயம் ஏற்படுத்தி கொண்ட முறையான்னு கேட்கிறார். இது வந்து இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் நல்லா உரைக்கிற மாதிரி ஒரு கேள்வி இது. ஏன்னு கேட்டா திருந்தணும். எப்படிப்பட்ட கேள்விகள் மக்கள் பார்க்கிறாங்க உங்களை, உங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் எப்படி உன்னிப்பா கவனிக்கப்படுது, அதனால இஸ்லாமிய மார்க்கத்தின் மீது வெறுப்பு வருவதற்கு எப்படி காரணமா இருக்கிறீங்கன்னு விளங்கிருங்க. இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுது தெரியுமா?
ஆத்துன் நிசா சதுகாத்திஹின்ன நிகழாம், Quran உடைய கட்டளை. நீங்கள் மணம் முடிக்கும் பொழுது உங்கள் மனைவியருக்கு திருமண கொடையை மனம் வந்து அளித்து விடுங்கள், கண்டிப்பா கொடுத்து விடுங்கள். இது Quran உடைய கட்டளை. கல்யாணம் பண்றதா இருந்தா ஆம்பளை தான் பொம்பளைக்கு கொடுக்கணும். ஏன்னு கேட்டா கல்யாணத்துக்கு பிறகு பாதிப்பு பெண்ணுக்கு தான். நாளைக்கு விவாகரத்து பண்ணிட்டா கூட அவ தன்னுடைய காலில் நிக்கணும், எவன் தயவும் இல்லாம வாழணும். அதுக்கு தகுந்த மாதிரி கேட்டு வாங்கி கொள்ற உரிமை அவங்களுக்கு இருக்குது, கொடுக்கிற கடமை ஆம்பளைக்கு இருக்குது. நீங்க சவுதி அரேபியாவுக்குலாம் போனீங்கன்னா ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா இருந்தா, கல்யாணம் பண்றதா இருந்தா 5 லட்சம் ரியால் ஒரு ஆம்பளைகிட்ட இருக்கணும். 5 லட்சம் ரியால் எவ்வளவு? ஒரு ரியால் எவ்வளவு இப்ப? 11 ரூபா. 55 லட்சம் ரூபா. 5 லட்சம் ரியால் எவ்வளவு? இந்திய ரூபாயில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 55 லட்சம் ரூபாய் எண்ணி வச்சு கொடுத்தா ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ண முடியும். அதை அவ பேர்ல, தன்னுடைய பேர்ல பத்திரமா டெபாசிட் பண்ணி வச்சுக்கிடுவான். 55 லட்சம் ரூபாயை கொண்டு இவன் என்ன போடா துரத்து விவாகரத்து பண்ணான்னு வைங்க, இவன் தெருவில் நிக்க தேவையே இருக்காது. அந்த அளவுக்கு தன்னிறை பெற்றவளாக வாழ்வான். இன்றைக்கு நீங்க சவுதியில அதை பார்க்கலாம். எத்தனை இளைஞர்கள் வந்து நம்ம நாட்டுல வீட்டுக்கு வீடு பெண் குமர்கள் தேங்கி கிடக்குது. அந்த நாட்டுல ஆண் குமர்கள் இருக்கிறாங்க, வீட்டுக்கு வீடு இளைஞர்கள் இருக்கிறாங்க. ஏன்டா கல்யாணம் பண்ணல, வசதி இல்லைங்கிறான், மகரு கொடுக்க வசதி இல்லைங்கிறான். அப்ப நம்ம எப்படி பொம்பளைய வச்சுக்கிட்டு வசதி இல்லைங்கிறோமோ அவன் ஆம்பளை பிள்ளையில வச்சுட்டு வசதி இல்லைங்கிறான். கவர்மெண்ட்ல மானியம் கொடுத்து அவர்களுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறான். இந்தாடா 55 லட்சம் ரூபா கல்யாணம் பண்ணிட்டு போடா அப்படின்னு சொல்லி சவுதி அரேபியாவுல மானியம் கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறான். எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு கேட்டா, இந்த மாதிரி ஒரு அற்புதமான சமூக அமைப்புக்கு சொந்தக்கார முஸ்லீம்கள் உலகத்துல எந்த நாட்டு முஸ்லீம்களும் வரதட்சணை வாங்கலையாம வச்சுக்கிறோங்க. இந்த நாட்டுல மட்டும்தான் வாங்குறாங்க, அரபு நாட்டுல எங்கேயும் கிடையாது. அமெரிக்காவுல முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, டௌரி வாங்க மாட்டாங்க. ஆப்கானிஸ்தான்ல முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, டௌரி வாங்க மாட்டாங்க. இந்தோனேசியாவுல முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, டௌரி வாங்க மாட்டாங்க.